அன்னதானம் வடை பாயசத்தோடு ராஜு ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. ராஜு அண்ணன் தான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு நூறு பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்க சொல்லியிருக்காங்க. இத்தனை பேர் பசியை அவங்க போக்குறாங்கன்னா இன்னைக்கு தேதி பதினொன்று ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கு திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில தான் ராஜு அண்ணன் தொடர்ந்து மாதம் ஒரு முறை அன்னதானம் வழங்கிட்டு வராங்க. இன்னைக்கு அவங்க தான் அவங்க பசியை போக்குறாங்க வடை பாயசத்தோடு. அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவோம்.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.
அவங்க குடும்பம் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கணும். அவங்களும் நல்லா இருக்கணும்.
குடும்பம் எல்லாருமே நல்லா இருக்கணும். நல்லா கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும். அவங்க
எல்லாருமே
பிள்ளைங்களை எல்லாருமே நல்லா இருக்கணும். குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்.
குடும்பத்தோட நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அவங்க பிள்ளைங்களோட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணும். குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த பட்டினியை பசியை தீர்க்கிறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
நன்றிம்மா, நன்றிம்மா. இன்னைக்கு திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயுவில் இத்தனை பேர் பசியை போக்குற ராஜு அண்ணா, அவங்க புள்ள, அவங்க மனைவி, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துகிறோம். மக்களே, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவாரூர் மாவட்டத்தில் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலயமா இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது ஐந்து வருட காலங்களாக. ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள்லாம் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். மாதம் நூறுரூபா நீங்கள் அன்னதானத்துக்காக உதவலாம். மேலே லிங்கு கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. ராஜு அண்ணா குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். சாப்பாடுப்பா, வாங்கம்மா.